م ما

భోజనానికి ఎందుకు వెళ్ళింది అప్పుడు అబద్ధంగా పిల్ల వచ్చింది వచ్చాక చేరుకొని ఆ కాకు పిల్లలు భయపడి నడుస్తాను ఆ కాకు నడుస్తున్నాను అప్పుడు ఒక ఒక కమ్మున ఆ చెట్టు పైన ఒక పైన ఒక కమ్ము அப்பவும்ல யோகுல் பொன்னிடாச்சி हां அப்படி வெள்ளா கால்க்குச்சின் அப்டா வெள்ளா கால்க்குச்சின் திஷு திஷானி பிள்ளன்னு மிச்சம் பிள்ளள குடிசிந்த ம்

ஹம் கு சேரு காரண பல் ஊஞ்சிருகல பத்தி நத்தி அவிட்டு ஒங்கி நத்தி மீரா ந த சேந்து நீ சின்னது புலி வருடி கு புலி Okay. okay.